ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
துலா லக்னம் துலா ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மிதுன ராசின்னு பதிவாகும். உங்களுக்கு 9ஆம் இடமான மிதுன ராசின்னு பதிவாகும். மிதுன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களோட தசாபுத்திநாதனாகிய ராகு பகவான் அந்த நட்சத்திர வாயிலாக எப்படி பயணித்து எப்படி பலன் தரப்போகிறாரு அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த உங்களுக்கு தசாபுத்தியானது ராகு திசையில் ராகு புத்தி பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா ராகு திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 18 ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். அது ராகு திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடமும் 8 மாதம் 12 நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வந்து இந்த துலா லக்கணம் துலா ராசிக்காக இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குதுன்னா கண்டிப்பாக இந்த பதிவு நீங்கள் பார்க்கலாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இப்போ வந்து அந்த உங்களுக்கு 9ஆம் இடமான மிதுன ராசி என்ன நட்சத்திரம் சாரம் பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ மிதுன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அப்போ வந்து மிருகசீரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்குது, திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்குது, புனர்பூசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்குது, மொத்தம் 9 பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ மிருகசீர சாரத்தில் உங்களோட ராகு பகவான் நின்றால் என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ காலபுருஷன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் வந்தாலும் காமத்திரிகோண வீடு இல்லைங்களா? அப்போ ஓகே. அப்போ காமத்திரிகோண வீடு இந்த லக்கணத்துக்கு 9ஆம் வீடாக வருது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சாரத்துக்கு இப்போ மிருகசீர சாரத்தில் ராகு பகவான் பயணித்து இப்போ தசாபதி நடத்துறாரு. ஓகேங்களா? அப்போ அது என்ன பலன் கொடுப்பாங்கன்னா, அப்போ இந்த பாவம் 9 சம்மந்தப்படுது, அப்போ 2 சம்மந்தப்படுது, 7 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு 2 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடுக்குற வாக்குறுதி கொஞ்சம் பார்த்து விடணுங்க. கொடுக்குற வாக்குறுதிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் காப்பாற்ற முடியும். ஆனால் சின்ன சின்ன இக்குகளும் பிரேக்குகளுக்கும் ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்யாண பேச்சு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன விபத்து, அந்த மாதிரி பிரச்சனை பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது சமூகத்தில் நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாலும் சின்ன சின்ன இக்குகள் வைக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட மனைவிக்கிட்ட அனுசரித்து போகணும். புதுசாக திருமணம் பண்ணுறதுக்கு ஒன்றா அணுகுமுறை அமையும். அப்படி அமையும் போது பட்சத்தில் நான் பார்த்தீங்கன்னா பார்த்து சூதானமாக கரெக்டாக அணுகணுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு காரியத்தை முடிக்கிற மாதிரி பார்க்கணும் இந்த மாதிரி காலகட்டங்கள். இல்லைன்னா வந்து பிரேக் ஆப்பு நின்றுருங்க, நின்று அது காரியம் நின்று போயிடும். அந்த எந்த காரியமாக இருந்தாலும் சரி நின்று போயிடும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நம்ம அதாவது நம்மளோட தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே பேரு புகழ் பட்டங்கள் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் சின்ன சின்ன பிரேக்கப்பும் சின்ன சின்ன ஒரு இக்குகள் வரும். அதெல்லாம் பார்த்து உற்சாக சூதனமாக செயல்படுறது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா இனோட்டு இனம் பழக்க வழக்கம், இனோட்டு இன கல்யாணம், இனோட்டு இனம் ஒரு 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 பணப்புலங்காட்டம், தொழில் பரிவர்த்தனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? திருவாதிரை சாரம் இல்லைங்களா? அப்போ திருவாதிரை சாரத்தில் பார்த்தீங்கன்னா சுயசாத்து ராகு அங்கே பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்படுது, ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு அதாவது நம்மளோட பூர்வீகத்தில் தந்தை வழி தோஷத்தை கண்டிப்பாக காட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ தந்தை வழி தோஷம் அதாவது பார்த்தீங்கன்னா காமத்திரிகோண வீடாக இருக்குங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு செஞ்ச ஒரு பாவ வினை, ஒரு தோஷங்கள். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் சிறு பிள்ளைங்களுக்கு நம்ம பிரச்சனை பண்ணது, ஒரு பாவங்கள் பண்ணது, குழந்தைங்களுக்கு பாவம் பண்ணது, இந்த மாதிரி இப்போ பாவ வினைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இளைய சகோதர சகோதரிகள் நம்ம பாவ வினைகள் பண்ணது, நம்ம தந்தையார் வழி பூர்வீக வழியில் பண்ணது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா அது அதுக்கு உண்டான காரணத்தில் பிரேக்கப் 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 அடிச்சு தடங்கள் கொடுத்து தடங்கள் கொடுத்து நம்ம ஒரு ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இப்போ ஒரு பரிகாரம் தோஷங்கள் கழிக்கிறது உண்டான வழிமுறைகள் அமையும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட தூர பயணம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு ஆன்மீக தொடர்பான ஒரு பயணம் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கலப்படம் சம்மந்தப்பட்ட தொழில் எதாக இருந்தாலும் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இயற்கைக்கு முரண்பாடு நம்ம பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா அது 9ஆம் இடத்துல ராகுங்கனால பார்த்தீங்கன்னா சுயசாத்தில் இதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நாம் நம்மளுடைய பூர்வீகத்தில் நம்மளுடைய தந்தையர் அவங்களோட பேர் புகழ், அவங்க என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, என்ன தவறு நடந்தது, என்னவா இருந்து வாழ்ந்தாங்க, எல்லாமே நம்மளுக்கு எடுத்துக்காட்டு காதுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நாம் அந்த ஊர் சமூகத்தில் வாழக்கூடிய அமைப்பு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தந்தையர் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் தூரத்து பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி வந்து உடம்புல சின்ன சின்ன சிரங்கு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மருந்து மாத்திரை இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து உஷாரா சூதானமாக பார்க்க சாப்பிட்றது நல்லதுங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? புனர்பூச சாரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ புனர்பூச சாரத்தில் ராகு சம்மந்தப்பட்ட என்ன பலன் கொடுப்பான்னு பார்த்தாக்கா, அப்போ இது 9 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 9 சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3 சம்மந்தப்படுறாங்க, 6 சம்மந்தப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 9 பாவம் சம்மந்தப்பட்டு 3 6 சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாற்றம், அது மூலியமாக பிரச்சனை, அது மூலியமாக சின்ன சின்ன வருத்தங்கள், சிரமங்கள், இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வளர்ப்பு தாய்க்கு உண்டான செலவீனம், வளர்ப்பு தாய்க்கு உண்டான செவட்டினை, ஒரு தாய் மாமனுக்கு உண்டான செவட்டினை, இளைய சகோ உண்டான ஒரு செவட்டினை, அவங்களுக்கு தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இந்த மாதிரி பண்ணுறது, அவங்களுக்கு உயர்கல்வி படிக்கிறது, உச்சக்கல்வி படிக்க வைக்கிறது. ஓகேங்களா? ஒரு ஆட்களை போட்டிங்கன்னா ஊரு டு ஊர் ஆட்களை அனுப்பி அது மூலியம் வருமானத்தை ஈட்டுறது, நாம் ஊரு டு ஊர் தூரம் வேலைக்கு போகிறது. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புலாம் இது போல நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அத்தனையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை இக்குகள் வரக்கூடுங்க. இது போல் எவ்வளோ சொல்லலாம். அடுத்தது அது இது போல் பயணிச்சு பாருங்க, சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.